அடிமை. இப்ப நாம எப்படி இருக்கணும்? அடியாருக்கு அடியார்க்கும் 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 அடியேனா இருக்கணும். அந்த அடிமை தான் இருக்கணும். யாரெல்லாம் கோயிலுக்கு வராங்களோ அவர்களுக்கு நாம் அடிமை. அவங்க இப்போ உன்னை கூப்பிட்றாங்க, நான் ஒரு சிவனடியார் தெரியுமா, நீ என்னை கூப்பிட்டு வேலை வைக்கிற. பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன். அப்ப அவங்க சொல்லிட்டா சரி, அவ்வளவுதான். நம்ம அடிமை பண்புனா என்னன்னு தெரிஞ்சுங்க. இது அடிமை என்பது சடப்பொருள். அடிமை என்பது ஒரு சடப்பொருள். அது தானா சிந்திச்சு எதையும் செய்யாது. அப்ப நாம எப்படிங்க, நாம சடப்பொருளானா? ஆமா, உண்மைதான், சடப்பொருள் தான். அப்ப பெருமான் இடத்துல நாம் எப்படி இருக்கணும்? சடப்பொருளா இருக்கணும். பெருமான் நம்மளை பேசுனாதான் நம்ம பேசணும். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ.